அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பொதுவாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேக்சிமம் நிறைய பேருக்கு வந்து நெகட்டிவாக இருந்திருக்கும். பல காரியங்களில் குழப்பங்கள் இருந்திருக்கும், காரியங்கள் போஸ்ட்பாண்ட் ஆகியிருந்திருக்கும். இங்கேருந்து வெளிநாடு போகணுன்னா தடையாக இருந்திருக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இங்கே இந்தியா வரணும்னா தடையாக இருக்கும். இல்லை இந்தியா வந்துடலாமா, வேலையை விட்டுடலாமா, வேலை மாற்றலாமா, இது மாதிரி வேலை சம்மந்தமாக இருக்கும். திருமண சம்மந்தமாக வந்து எவ்வளோ முயற்சி பண்ணுறோம் நடக்க மாட்டேங்குது, திருமண சம்மந்தமான முயற்சிகள் தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு இடங்கள் விற்கலாம் வாங்கலாம்னா அது இது மாதிரி வந்து தடைகள் நிறையா இருக்கக்கூடிய வருஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்தது. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேறு மாதிரி நம்ம பார்ப்போமே, வேறு மாதிரி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நியூமராலஜி எப்படி பார்த்தீங்கன்னா நாலு நாலு எட்டு, எட்டுன்றது சனி பகவானுக்குள்ளது. ஸோ இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் வம்பு வழக்குகள் தடைகள் பிரச்சனைகள் அப்படின்றது இந்த வருஷம் இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் தமிழ் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது குரோதி வருஷம். குரோதம் அப்படின்னாலே எதிர்ப்பு அப்படின்னு வருது. எதிர்ப்பு, பழிவாங்கிற உணர்ச்சி, இதெல்லாம் வந்து நமக்கு குரோதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இந்த குரோதி வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இப்போ சித்திரை மாதம் ஏப்ரலோட தமிழ் வருஷம் முடியாது. அதே மாதிரி ஆங்கில வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு இருந்தது. ஸோ அது இந்த டிசம்பரோட முடியாது. எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டுக்குமே நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் தான் வருது. அதனால் வந்து இந்த வருஷம் மேக்சிமம் ப பல பேருக்கு வந்து காரிய தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதனாலையும் வந்து ஏன்னா அந்த கிரகத்தினுடைய சூழ்நிலைகள்லாம் மாறுது, எல்லாமே சேர்ந்து மாறும்போது ராகுகேதுக்குள்ள பலன்கள், குருவுக்குள்ள பலன்கள், சனிபகவானுக்குள்ள பலன்கள் எல்லாமே மாற போகிறது. ஸோ மாற்றம் நமக்கு கிடைக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகிறது. இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு நம்ம தொடங்குறது. அதனால் இந்த வருஷ மாற்றங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த வருஷ மாற்றங்கள் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றது ரெண்டு நாலு அஞ்சு நாலு ஒம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வந்து டோட்டல் வந்து ஒம்பது வருது. ஸோ இது வந்து நல்ல விஷயமா இருக்கும். இந்த வருஷம் வந்து பல விஷயங்களை ஏற்றம் தரும். கும்பராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் பதினோராவது வீடாக இருக்குது. இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவானாக தான் இருக்கார். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. பொதுவாக இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜென்ம சனியாக இருந்தது, ராகு கேது பிரச்சனை இருந்தது, குரு பிரச்சனை இருந்தது, இது மாதிரி எல்லா கிரகங்களும் பிரச்சனையாக இருந்தனால கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சிரமமான வருஷங்களாகவே இருந்தது. உடல்நிலை கோளாறுகள், அது மாதிரி மருத்துவ செலவினங்கள், அதெல்லாம் எல்லாமே வந்தது வந்தது. குடும்பத்தில் பிரச்சனைகள், தொழில் ரீதியாக மாற்றங்கள், மாற்றம் ஏற்படுத்த முடியாத சூழ்நிலைகள், நீங்கள் வந்து எல்லா எதை எடுத்தாலும் தடைகள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வந்தீங்க. இப்போது இந்த வருஷம் ஆரம்பித்த உடனேயே உங்களுக்கு நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாவது வீட்டுக்கு போய் குரு பார்வை ஏற்படும். முதல்ல வந்து வக்ர நிவர்த்தி, நாலாவது வீட்டில் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுடைய அதாவது வீடு, வாகனங்கள், மனை, இது மாதிரி சுகஸ்தானம். அது அந்த ஸ்தானத்தில் வக்ரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு வாகனங்களில் பிரச்சனை இருந்திருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இப்போ இப்போ வீடு வாங்கணும்னு அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க, சரியான வீடு அமைஞ்சிருக்காது, அந்த வீடு அமையும். இப்போ அதே மாதிரி வந்து பல பேர் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருப்பீங்க, நடுவில் தடையாகி நிற்கும். அவங்களுக்கெல்லாம் இப்போ ப்ராசஸ் ஆகி வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கலாம். நல்ல காலங்களாக இருக்குது. ஒரு சில பேர் வீடு விற்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு சில வீடு விற்கணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த காசை வாங்கி ஒரு பிளாட் வாங்கிடலாம் அப்படின்னு அந்த விற்பனை ஆகாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ வந்து அதெல்லாம் விற்பனைக்கு நல்லபடியாக உங்களுக்கு லாபமாக விற்பனை ஆகும். ஒரு சில பேர் வாகனத்தை மாற்றலாம்னு நினச்சிருப்பீங்க, அந்த வாகனம் மாற்ற முடியும். ஒரு சிலர் வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கணும், வீட்டை சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அவங்கெல்லாம் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி வந்து குரு வக்ர நிவர்த்தி இவ்வளோ பலன்களை கொடுக்கும். இதுக்கு அடுத்து நடக்கூடியது உங்களுக்கு சனி பெயர்ச்சி. ஜென்ம சனியாக இருந்தவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இது வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்து உடன் உடல் அசதி, காரியங்களை தள்ளி போடுறது, இதை பார்த்துக்கலான்னு அப்படி தள்ளி தள்ளி போடுறது, உடம்பு நிலையில் அடிக்கடி இப்போ கோளாறுகள் வர்றது, எலும்பு வலிக்கிறது, இந்த எலும்பில் அடிபடுறது, ஒரு சில பேருக்கு ஆக்சிடென்ட் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயம்லாம் கொடுத்துன்னு வந்திருந்த ஜென்ம சனி முடிஞ்சு அவர் பாத சனியாக போகிறார், ரெண்டாவது வீட்டுக்கு போகிறார். ஸோ ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் அது ஏற்கனவே ராகு இருக்குது. ராகுவோட சேர்றதுனால குடும்பத்தில் இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள். உங்கள் பேச்சை வந்து கவனமாக இருக்கணும். பேச்சில் வந்து ஜாக்கிரதையாக பேசணும். பேச்சுனால பிரச்சனைகள் உருவாயிடும். அதனால் நீங்கள் பேச்சை வந்து குறைச்சிக்கணும். இல்லை மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு லிசனராக இருக்கணும். நீங்கள் நல்லா வந்து மற்றவங்க சொல்கிறத கேட்குறத, ஏன்னா நம்ம பேசக்கூடாது. நம்ம பேச பேச என்ன பண்ணால் எதிராளி பேச முடியாது. பதிலுக்கு பதில் பேச வேண்டாம். முதல்ல அவங்க என்ன கேட்குறாங்கன்னு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பதிலை வந்து யோசித்து சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பழக்கம் வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படும். ஆனால் அதெல்லாம் தீந்துடும். ஏன்னா வந்து குரு வந்து ரெண்டாம் இடத்துல உள்ள குரு குரு பெயர்ச்சி நடக்க போகிறது. அதுக்கடுத்து அஞ்சாம் மாதம் குரு பெயர்ச்சியில் குரு பார்வை வர்றதுனால பொருளாதார ரீதியாக ஏற்றமாக இருக்கும். மேல் படிப்புகளுக்கு சீட்டு கிடைக்கும். மேல் படிப்புகள் படிக்கிறோம், ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. மேல் படிப்புகளுக்கு சீட்டு கிடைக்கும். அது மாதிரி வந்து ப மாணவர்களுக்கு வந்து எல்லாம் நல்ல பொற்காலமாக இருக்கும் இந்த இந்த பீரியடு. அவங்க சே சேர்மானத்தை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக சேர்ந்துக்கிட்டால் நல்லது. மற்றபடி படிப்பு ரீதியாக வந்து அவங்க நல்ல பொற்காலமாக இருக்கும். அவங்களுக்கு பல பேருக்கு வேலை கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்கும். இது மாதிரியான, ஏன்னா குரு வந்து உங்களுக்கு இப்போ பார்வை பார்த்துன்னு இருக்கிறது பத்தாம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. பல பேருக்கு கேம்பஸ்லேயே இன்டர்வியூவில் வேலை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா வகையிலையுமே வந்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை கொடுக்கும் அஞ்சாம் மாதத்துக்கு மேலே.
குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்னா ராகு கேது பெயர்ச்சி வருது. ராகு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ஜென்மத்துக்கு வராரு. இது என்ன பண்ணுவாருன்னா இன்னும் உங்களுக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரண கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுநீரக பிரச்சனைகள் இதெல்லாத்தையும் ஏற்படுத்துவார். கேஸ்ட்ரைட்டிஸ் தான் மெயினாக வரும். மெயினாக கேஸ்ட்ரைட்டிஸ், வயிறு அஜீரண கோளாறு, உப்புசம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி வயிறு பிரச்சனைகள் வரும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து உடனே ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வரும், ஸ்கின்னுக்கும் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். இது ரெண்டும் பார்க்க வேண்டிய கட்டாயமாக இருக்குது. வேறு எந்த உடம்பு சரியில்லைனாலும், ஏன்னா தசாபுத்திகள் படி வேறு எதுவும் உடம்பு சரியில்லைனாலும் நீங்கள் உடனே காமிச்சு மருத்துவம் பார்த்துக்கணும். இல்லாட்டா தொடர் மருத்துவம் பார்க்குற மாதிரி ஆகிடும். ஸோ ராகு ஜென்மம் இது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்துலையும், ஏன்னா ஏ ஒன்றில் ராகுன்னா ஏழில் கேது, அதனால் குடும்பத்துலேயும் வாக்குவாதங்கள், பிரிவினைகள் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தசாபுத்தி படி தசாபுத்தியில் இல்லாட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. தசாபுத்திலையும் உங்களுக்கு கொஞ்சம் மோசமாக இருந்து அதே மாதிரி இப்போ கோச்சாரத்துலேயும் மாதிரி இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனைகள் வந்து பிரிவினை வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சி நம்ம அதை கொஞ்சம் ரெண்டு நாள் ஆனால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி விட்டணும். பட் இருந்த போதிலும் வந்து எதிராளி பேசினா நம்ம பேச தான் வேண்டியதாக இருக்கும். நம்ம நினைக்கிறோம் நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க நினச்சா தானே நமக்கு நல்லது இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் எப்படி இருந்தாலும் இந்த ராகுகேது பயிற்சியில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதே நல்லது. ஆனால் இதுக்கு இன்னொரு விஷயம் பாருங்கள், உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இது இதனுடைய தாக்கம் வந்து பெருசாக இருக்காது. குரு பெயர்ச்சி ஆயிடுது இல்லையா, இது ராகுகேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி ஆகிறதுனால இது பெரிய லெவலில் பிரிவினைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த ராகுவை வந்து பார்க்குறார், குரு வந்து பா குரு பார்வை வந்துடுது. ஸோ அதனால் பார்க்குறார். சரி, எப்படி இருந்தாலும் தசாபதியும் உங்களுக்கு உதவணும், இந்த கோச்சாரத்துலேயும் ஒரு நல்ல பலன்கள்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாவது வீட்டிலேருந்து ஆறாவது வீட்டுக்கு வராரு. ஆறாவது வீட்டில் குரு வந்து எதிர்ப்புகளை வந்து சமாளிக்கிறதுக்குண்டான பலத்தை கொடுக்கும். ஆறாவது வீட்டில் குரு வந்து தைரியத்தை கொடுக்கும். அதே மாதிரி உடல்நிலை கோளாறுகள் இருந்தால் அதை சரி பண்ணும். அதை வந்து அதை வந்து நம்ம ஏற்றுக்கிறதுக்கு, அதை அந்த கோளாறுகளை நம்மளே வந்து எதிர்த்து சரி பண்ணுறதுக்கான பலத்தை கொடுக்கும். ஸோ இது ஏன்னா அவர் இருக்கிறது வந்து சந்திரனோட வீடு, அதனால் தைரியத்தை கொடுக்கும். மனசில் எண்ணங்களை, நல்ல எண்ணங்களை கொடுக்கும், உயர்வான எண்ணங்களை கொடுக்கும், பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வர்றதுனால அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் குரு வந்து உங்களுக்கு எல்லாத்துலேருந்தும் உங்களை காப்பாற்றுறாரு. அதனால் அந்த குடும்ப பிரச்சனை மட்டும்தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்த இருக்கும். அதை வந்து குரு வந்து சரி பண்ணிடுறாரு. அதனால் எப்படி இருந்தாலும் வந்து இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு ரொம்ப நல்ல வருஷமாகவே இருக்குது. மாணவர்கள் ரீதியாகவும் சரி, மாணவர் நீங்கள் சேர்மானம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதை ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடிக்கு உங்களுக்கு நல்லபடியாகவே தான் இருக்குது. குடும்ப பெண்களுக்கும் வந்து உடல்நிலை கோளாறுகள் ஏற்படும். உடனே மெடிக்கலில் மெடிசன் காமிச்சு நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போகிறோம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு இடம், மன மனை, நிலம் இது மாதிரியான விஷயங்களெல்லாம் பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சில பேர் வந்து இந்த ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், விவசாயம் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் கும்பராசியாக இருந்தாங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இதே கும்பராசியில் இருக்கிறவங்க வந்து சதய நட்சத்திரமாக இருந்தாங்கன்னா குடும்ப பிரச்சனைகள்லாம் அது அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனை நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் ஹேண்டில் பண்ணி தான் நீங்கள் கொண்டு வரணும். அதுக்கு மேலே வந்ததுன்னா கூட கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்து ரெடி பண்ணணும். அது மாதிரி பண்ணிங்கனாலே குடும்ப பிரச்சனைகள் வந்து ஓரளவு உங்களுக்கு சரியாகும். அதுக்கு அடுத்து இருக்கிறது பூரட்டாதி நட்சத்திரம். அவங்களுக்கு பணங்காசு ரீதியில் நல்ல உயர்வாக இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல உத்தியோக மாற்றம், ப்ரொமோஷன்ஸு, டீம் மாறுறது, இது மாதிரி நல்ல பிர நல்ல பலன்கள் நிறையா நடக்கும். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான்னாலும் இது கும்பராசி அப்படின்றதுனால பொதுவாக இந்த ராசி அன்பர்கள் சிவபெருமான பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் போய் நீங்கள் சிவபெருமானை வணங்குறது நல்லது. பிரதோஷ விரதம் இருக்கிறது நல்லது. அன்றைக்கி விரதம் இருந்து சாயந்தரம் சிவபெருமானை சந்திச்சுட்டு பிரதோஷ நேரத்தில் போய் சிவபெருமானை செஞ்சு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது உங்களுக்கு மன ரீதியாக நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கும். எல்லா விஷயங்களையும் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு அது மாதிரியெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு மிக நல்ல பலன்களை கொடுக்கணும். எல்லாருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.